தனுசு,
அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் உங்க ராசிக்கு கோச்சாரத்துல இந்த மாதம் ஆறாம் இடத்துல இருக்கார். அவர் செவ்வாய் சந்திரன் இந்த நட்சத்திரத்துல சஞ்சரிக்கிறார். உங்க ராசியிலேயே சுக்கிர பகவான் இருக்கார். இந்த மாதம் உங்களுடைய ஹைலைட்டான விஷயமே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய வேலை வாய்ப்புகள் தான் நல்லா இருக்கு. ஒரு பக்கம் உங்களுடைய ராசிநாதன் ஆறுல இருக்காரு. அதே சமயத்துல ஆறாம் அதிபதியான சுக்கிர பகவான் உங்க ராசியில இருக்கார். இந்த மாதம் பதினேழாம் தேதி உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். அப்ப வேலை என்பது ஓரளவுக்கு பரவாயில்லாம உங்களுக்கு இருக்கு. அதுலயும் கோச்சாரத்துல உங்களுடைய மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருந்துகிட்டே இருக்கார். இது ரெண்டுமே இந்த மாதம் உங்களுக்கு பரவாயில்ல. முதல்ல மூன்றாம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய முயற்சின்னு அர்த்தம். இந்த மாதம் நீங்க சனி அப்படின்னாலே காலதாமதமான ஒரு கிரகம், எதையுமே டிலே பண்ணக்கூடியவர், சதா கவலையை உண்டு பண்ணக்கூடியவர். அதனால முதல்ல இந்த மாதம் நீங்க தைரியமா இருங்க, தன்னம்பிக்கையோட செயல்படுங்க. குறிப்பா எந்த விஷயத்தையும் நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணாதீங்க. இதை செய்யுங்க, இந்த மாதம் நல்லா இருக்கும். மூன்றாம் இடம் உங்களுடைய எண்ணம் கிளியரா வச்சுங்க. உங்களுடைய சிந்தனை தெளிவா இருங்க. ஞாபக சக்தி கரெக்டா இருங்க. கண்டிப்பா நீங்க இந்த மாசம் ஜெயிக்கிறீங்க. அதற்கான கிரக நிலைகள் உங்களுக்கு ஃபேவரபுளா இருக்கு. சனி சோம்பேறித்தனத்தை உண்டு பண்ணுவார். அதனால சுறுசுறுப்பா இருங்க, ஆக்டிவா இருங்க. கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க. ஏன்னா உங்களுடைய மூன்றாம் இடத்துல சனி ராகுவோட இருந்து மறுபடியும் மூன்றாம் இடத்தோடைய தொடர்பு கொள்றாரு. அப்படி இருந்தாலும் இந்த மாதம் எதிர்பாராத பயணங்கள் இருக்கு. பயணத்துல ஒரு நன்மைகளும் உண்டு. ஒரி பண்ண வேண்டாம், அலைச்சல்களும் இருக்கும். நீங்க எவ்வளவுதான் போராடினாலும் இறுதியான வெற்றி உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். எப்பயுமே சனியுடைய குணாதிசயம் என்னன்னா, அவர் எதையுமே காலதாமதப்படுத்துவாரே ஒழிய நமக்கு என்ன கிடைக்கணுமோ அதை கண்டிப்பா செய்வார். ஆக உங்களுக்கு என்ன கிடைக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். கண்டிப்பா உங்களுடைய வேலை நீங்க பண்ணக்கூடிய முயற்சி. ஆக தனுசு ராசியில பிறந்த நீங்க இந்த மாதம் முழுவதுமே முயற்சி பண்ணுங்க. நீங்க வாழ்க்கையில என்ன கோல் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பா ஃபுல்ஃபில் பண்ணுவீங்க. நீங்க உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னவோ லைஃப்ல அதை நோக்கி உங்களுடைய பயணம் இருக்கணும். ஏன்னா மூன்றாம் இடம் பயணம், மூன்றாம் இடம் டிராவல். ஆக இந்த டிராவலும் இந்த ரெண்டும் ஒண்ணுதான். இந்த பயணம் உங்க வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கும். அது மட்டும் இல்ல பிளானிங், மூணாம் இடம் பிளானிங், அங்கதான் சனி பகவான் இருக்கார். பிளான் பண்ணுங்க.
அது மட்டும் இல்ல, மூன்றாம் இடம் சுறுசுறுப்பு, ஆக்டிவா இருங்க. இதுதான் நான் சொல்ல வந்தது. ஆக எந்த அளவுக்கு நீங்க எஃபர்ட்டை கொடுத்து ஒவ்வொரு காரியத்தையும் செயல்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு அவர் உங்களை சக்சஸ் பண்ணி கொடுப்பார். நீங்க எல்லாமே அறிவுபூர்வமாகவும் உணர்வு பூர்வமாகவும் செயல்படணும். அது ரொம்ப முக்கியம். குறிப்பா சனினாலே நம்ம யாரையாவது சந்தேகப்பட்டுக்கிட்டே இருப்போம். சந்தேகம் வேண்டாம். இன்றைக்கு உலகத்துல நம்ம யாரையாவது நம்பித்தான் ஆகணும். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நீங்க நம்பிக்கைக்குரியவர்கள் யார் இருக்காங்களோ அவங்களோட நீங்க தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய நம்பிக்கைக்குரியவர்களாக அவர்கள் மாறுவாங்க. வாழ்க்கையில இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு எப்ப எல்லாம் பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்கோ அப்ப எல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாரையாவது ஒருத்தர் அனுப்புவார் இறைவன். அது இந்த மாதம் நடக்கும். இது எல்லாமே உங்களுக்கு இருக்கு. இந்த மாதத்துல நீங்க ஏதாவது வீடு மாறணும் அப்படிங்கிறவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. அல்லது இடம் மாறணும் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பா இடமாற்றம் இருக்கு. லைஃப்ல நீங்க முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்கள்ல வாழ்க்கை நடத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்ல, என்னுடைய சொத்து ரொம்ப நாளா விற்காம இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த மாதம் வித்துரும். அது இது வரைக்கும் நல்ல விலைக்கு போகாம இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது எதிர்பார்த்த விலைக்கு போகும். அது எதிர்பார்த்த விலைக்கு போகலைனாலும் கூட உங்களுக்கு லாபத்துல நஷ்டமாக முடியும். இதுவும் இந்த மாதம் தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. ஆக இந்த மாதம் நீங்க ஏதாவது சிறு தொழில், சுய தொழில், வீட்டுல வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றீங்கன்னா எல்லாமே சுமாராக தான் இருக்கும். ஆனாலும் கூட உங்களுடைய தொழில் உங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். லாபத்துல நஷ்டமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களோட உறவுகளுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்க பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் உண்டு. உங்களுடைய இளைய சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க, அவங்களுக்காக செலவு பண்ணுவீங்க அல்லது அவங்களுக்காக கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இது அத்தனையும் இந்த மாதம் இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த சனி பகவான் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களே அறியாத ஒரு பக்கம் கவலை இருந்தால் கூட மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கும். நல்லா அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டியது உண்டு. இந்த மாதத்துல உங்களுடைய ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அவரு செவ்வாயுடைய நட்சத்திரத்துல எட்டாம் இடத்துல இருக்கார். அப்படி இருந்தாலே இந்த மாதம் உங்களுடைய வேலையில, கரியர்ல, ப்ரொஃபஷன்ல மிக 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 கவனம். நீங்க ஏற்கனவே சர்வீஸ்ல இருக்கீங்கன்னா உங்களுடைய சர்வீஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, அது ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் மற்ற தெய்வ அனுகூலங்கள் நல்லா இருந்தாலும் கூட யாரெல்லாம் கரியர்ல இருக்கிறீங்க, யாரெல்லாம் கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கீங்க, நீங்க ரொம்ப கவனமா இருங்க.
பொறுமையா இருங்க. உங்க வேலையில எல்லாத்துலேயுமே நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டிய காலங்கள் இருக்கு. குறிப்பா உங்க கூட இருக்கிறவங்களும் உங்களுக்கு உதவி பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை. உங்களுடைய சுப்பீரியராவது ஏதாவது உங்களுக்கு கோஆபரேட் பண்ணுவாரா உங்களுடைய வேலையில ஜாப்ல அப்படின்னா அதுவும் இல்லை. இந்த காலங்களை நம்ம பார்க்க வேலையை விட்டு வெளியில வரணும் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான ஒரு வாய்ப்புகள் தான் இருக்கு. அல்லது வேலையில நம்ம லீவ் போட வேண்டிய காலகட்டங்கள் இருக்கு. ஆக யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு நல்லா இருக்க ஒழிய இந்த மாதம் வேலை வாய்ப்புகள்ல இருக்கிறவங்களுக்கு நீங்க எந்த சர்வீஸ்ல கவர்மெண்ட்டோ பிரைவேட்டோ ரெஃப்யூட்டட் கன்சர்னா எம்என்சியில் ஒர்க் பண்ணுங்களே, எதுல இருந்தாலும் உங்களுடைய ப்ரொஃபஷன்ல ரொம்ப கவனம். ஒர்க் லோடு, ஒர்க் ப்ரெஷர், ஒர்க்கில் டென்ஷன், ஒர்க்கில் ஒரீஸு அதிகமாக இருக்கும். இந்த வேலையை பார்ப்போமா விட்டுருமா இல்லை போயிருமாங்கிற மாதிரியான எண்ணங்கள் சிந்தனைகள் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். இல்லை பேசாம ஒரு லாங் லீவை போட்டு வீட்டில் இருப்போமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதையெல்லாம் பொறுமையாகவும் நிதானமாகவும் டேக்கிள் பண்ணுங்க, ஹேண்டில் பண்ணுங்க. வாழ்க்கை எப்பயுமே வாழ்வதற்கு மட்டும்தான். அதனால நமக்கு தான் நல்ல நேரங்களும் உண்டு, நல்ல கெட்ட காலங்களும் திரும்ப வரும். அப் அண்ட் டவுன் தான் ஜோ வாழ்க்கை. பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. இந்த காலத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்கு? பரவாயில்ல. பிஸ்னஸ்ல யாரெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு கை கொடுக்கும். ஏற்கனவே நீங்க பண்ணிட்டு இருந்தாலும் நல்லா அந்த பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ஆகும். நான் முதலே சொன்னது மாதிரி அதாவது சிறு தொழில் பண்றதுவங்க இதெல்லாமே நல்லா ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஏற்கனவே உங்களுக்கு லவ் இருந்தாலும் லவ் சக்சஸ் ஆகும். அந்த காதல் உங்களுக்கு மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. இந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. மற்றவங்களை நம்பி சூரிட்டி போகிறது, செக்யூரிட்டி போகிறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. சின்ன சின்ன கவர்மெண்ட் விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இன்னொரு பக்கம் உங்களுடைய பத்தாம் அதிபதியாக புதன் பன்னெண்டாம் இடத்துல இருந்து சனி உடைய நட்சத்திரத்துல இருக்கார். நான் பெரிய லெவல்ல இண்டஸ்ட்ரியல் வச்சு நடத்திட்டு இருக்கிறேன், நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு, பிரச்சனை இருக்கு, போராட்டம் இருக்குங்கெல்லாம் கவலைப்படாதீங்க. இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய இண்டஸ்ட்ரியல் பிஸ்னஸ் பெரிய லெவலில் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு சோர்சஸ் இருக்கு. ஆக நான் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், தொழில் முனைவோரம் வரணும் அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கு. பெரிய விஷயம் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல அத்தனை கிரகங்கள் பார்க்கை சேர்க்கை இருக்கிறது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லா இருக்கு. வெளிநாட்டுல, வெளியூர்ல, வெளிமாநிலத்துல யாரெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்களோ தாராளமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அது இல்லாம நான் வந்து ரிசர்ச் பண்றேன், பிஹெச்டி பண்றேங்கிறவங்க தாராளமா பண்ணுங்க. ஏற்கனவே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்க பாஸ் பண்ணுவீங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக நான் பிஆருக்கு அப்ளை பண்ணிட்டு காத்துட்டு இருக்கேன். அது இல்லாம நான் கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், நான் சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணி ரொம்ப வருஷம் ஆச்சு அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கெல்லாம் இதுல ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா நடப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்கு. ஆக இந்த மாதம் முழுவதுமே நீங்க ஆஞ்சநேயருடைய வழிபாடை பிரதானமா பண்ணுங்க. பெருமாள் ஸ்தலத்துல இருக்கக்கூடிய சக்கர தாழ்வாரை கும்பிட்டு வாங்க. சிவ வழிபாடு, சிவ தரிசனம் இந்த மாதம் ரொம்ப முக்கியம். இன்னும் உங்களுக்கு மகத்தான வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.